எல்லாருக்கும் வணக்கம் இந்த இனிய மாலை பொறுத்து இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்புகளுடைய அன்புடன் தீனாரு நன்றி வந்து தெரிவித்துக் கொண்டாங்க யானை யானை யானைக்கு பல ஒரு துப்பிக்கை இந்த யானைக்கு அவர்

நீங்க எத்தனை ஆண்டு போராடி இந்த படத்தை எடுத்து உங்களுடைய முதற்கு பாராட்ட ஒரு காலகட்டத்துல இப்படிதான் படத்துக்கு வெறும் நம்பிக்கையை மட்டும்தான் வேற எதுவுமே கிடையாது நம்பிக்கையோட நம்ம கதை ஜெயிக்கும் நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதே நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து

நம்ம மேலே இருந்து ஒரு ஹெலிகாப்டர்ல ஷூட் பண்றது கீழே ஒரு ஹெலிகாப்டர் கேப்டன் தூக்கிட்டு வரணும் நான் தூக்கிய அவங்க விடா பிடியா வந்து மேல இருந்து நாங்க ஷூட் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தோம்னா நான் கேட்டேன் இப்படி பண்ணிட்டீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உயிரை இல்லை கேப்டன் ஒரு சாதாரண நம்ம பெல்ட்டை போட்டு எடுத்தவங்களுக்கு எல்லாம் ஆச்சு பெல்ட் இருந்தா கூட எனக்கு ஒன்றும் ஆகாது சார் என்ன சொல்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி இதை மாட்டியிருக்கேன் இதை மட்டும்தான் நான் நம்புறேன் நான் நம்புறேன் அது மாதிரி தான் எப்படி ஒரு துணிச்சலை தன்னை மட்டுமே நம்பி எல்லாருக்கும் அற்புதமா வந்து எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு இருக்காரு அந்த நீங்க பேசும்போது உதவி இயக்குனர் அவங்க பேசும்போது எந்த அளவுக்கு அங்க செயல்பட்டிருக்காங்க இருக்காங்க அப்படிங்கறது தெரிஞ்சு நான் வந்து ஒரு கூட்டமாக பிக்னிக் போயிட்டு வந்த வாய்ப்பு அதே மாதிரி உணவு சிறப்பு நம்ம அவரு ஆரம்பியத்தை ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் எந்த அளவுக்கு அற்புதமா பண்ணா சார் ஜானி சார் கதாநாயகன் நம்ம கோவிந்தராய் சார் டாக்டர் கோவிந்தராய் சார் அவங்க பற்றி சொல்லியா இருந்தோம்

அங்கே வரும்போதெல்லாம் ஒரு ஒரு நாளும் மத்தியான நேரம் ஆகிடுச்சின்னா உடனே கேப்பேன் சார் முதல்ல சார் அந்த வார்த்தையை வந்து நான் அடி கேட்டது அது கேப்டன் தரேன் சாப்பிட முடியாம சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு கண்ட்ரியில் எந்த அளவுக்கு சாப்பாடுங்கிறது எங்களுக்கு சரி சமூகமாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அதாவது முதல் படம் கொண்டப்படுகிறோம் ஒரு பட்ஜெட்ல நம்ம பத்தியாகணும் சாலை உண்மையான விஷயம் என்னென்னா சாப்பாட்டுல சினிமாவில் செலவே ஆகாது யாருக்கும் தெரியாது சாப்பாடை வந்து நினைச்சிங்கன்னா அதுதான் வந்து பணத்தையே பாதிக்கும் யாருக்கும் தெரியாது அதை அற்புதமா உணர்ந்து எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு கீட்டா சாப்பாடு போட்டா இருப்பாங்க அந்த அந்த மனதோட அவர் சாப்பாடு போட்டதுன்னு சொல்லுவாங்க

வெற்றியானது கிடைத்திருக்கிறது ஒரு படத்தை முடிச்சுக்கீங்க அப்படோ ஒரு படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக முடிச்சுக்கிங்க அடுத்த படம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து தானாக கைக்கு வந்துடும் ரிலீஸ் எப்படி பண்ணுறேங்கிறது தெரியும் எப்படி இந்த படத்தை ஃபாஸ்டாக ஓட்டிக்கிட்டு போகணுங்கிறது தெரியும் எங்கே என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும் அதனால நிச்சயமா இந்த ரஜினிகன் படம்

அந்த துணிச்சலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு இந்த பரிசு இந்த ரஜினி ரசிகனுக்கு இன்று நாம் எல்லோரும் ரசிகர்கள் ஆகிவிட்டோம் என்பதுதான் உண்மைன்னா நாங்கள் வந்து இன்னை வந்து உங்களுக்கு ரசிகர் கடித்திருக்கு வன்து இதை பாருங்க அந்த வெற்றிக்கு வந்து எத்தனை முறை பாராட்டினாலும் உங்களை Enfin அதே மாதிரி உல கூட இருக்கிற அத்தனை arroganceEt மிகவும் நல்ல பபு ஏன்னா caffeு கள்ள அல்ல அப்பாகராAy பாகப்ப stewardship chemical அடுத்து chemical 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 எடிட்டரா இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவர் மாதிரியா ஆட்கள் அருமையா நீங்க சொல்லுங்க ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய வெற்றி தான் இந்த வெற்றி சின்ன எம்ஜிஆர் பெரிய ரஜினியை பாராட்ட சின்ன ரஜினியை பாராட்ட சின்ன எம்ஜிஆர் Gracias.

சிவாயணா இப்படி ஒரு நம்பிக்கையாளருக்கு இப்படி ஒரு நல்ல நண்பருக்கு நல்ல பண்பாளருக்கு நிற்க வேண்டியது நம்மளோட கடமை என்று கூறி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி குறிவிகிறேன் மேன்மேல் தெளிவாக ஓட வேண்டும் நூறாயிரம் நாளிலே ஃபங்க்ஷன் வச்சு கூப்பிடுங்க டெஃபினட்டாக அதுக்கு நான் வரலைங்கிறதையும் சொல்லி நன்றி குறிப்படைகிறேன்